இன்னைக்கு தலைப்பு என்னதான் தெரியுங்களா? மனதுருகிற தேவன். என்ன தலைப்பு? மனதுருகிறவர். நமக்காக மனதுருகிறவர் இந்த உலகத்துல யாரா இருக்க முடியும்? இயேசுவை தவிர. அவர்தான் நமக்கு மனதுருகிற தேவனாய் இருக்கிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து 17 வசனங்கள் இருக்கிறது. அதிலே நாம் 13வது வசனத்தை வாசிப்போம். வாசிங்க.
கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி கிட்ட வந்து பாடையை தொட்டார்.
ஆமென்.
அதை சுமந்தவர்கள் நின்றார்கள்.
படிமா. ம் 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 பாருங்க, ஆவியா கர்த்தர் இந்த இடத்துல ஒரு அற்புதத்தை செய்றார்.
அப்பொழுது அவர், வாலிபனே, எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
என்னன்னா, ஒரு விதவை தாய். அந்த விதவை தாய்க்கு ஒரே ஒரு மகன், ஒரு வாலிப மகன். அந்த வாலிப மகனும் என்ன செஞ்சிட்டாரு? மரித்து போயிட்டாரு. அவர் மரித்த பிறகு எல்லாரும் அழுது அவர் அடக்கம் பண்ணுவதற்காக அவர் என்ன செய்யறாங்க? சுமந்துகிட்டு போறாங்க. அந்த வழியா இயேசு வருகிறார். இயேசு வந்து என்ன செய்ய வருகும் பொழுது சுமந்துட்டு போறவர்களை பார்க்கிறார். பார்த்த உடனே அவருக்கு தோன்றுகிறது, நம்ம ஆண்டவர் பார்த்தீங்கன்னா மனதுருக்கத்துல அவரை மாதிரி யாருமே கிடையாது. நம்ம மேல அவர் மனதுருகிற தேவர். அவர் நம்மளுடைய நினைவுகளை அறிந்தவர், ஏக்கங்களை அறிந்தவர், பாரங்களை அறிந்தவர், மனதுருக்கத்தின் ஆண்டவர். பாருங்க, இந்த சகோதரியுடைய நிலைமையை அவர் அறிந்ததினால பார், அந்த வசனத்துல ஆண்டவர் பாருங்க, அந்த 12வது வசனத்தை கூட வாசித்து பாருங்களேன். அங்க அழகாய் சொல்லப்பட்டுகிறது, தன் தாய்க்கு அவர் எப்படி இருந்தாரா? தன் தாய்க்கு ஒரே மகனாய் இருந்தான், அவளோ கைப்பெண்ணாய் இருந்தாள். ஊராரில் வெகு ஜனங்கள் அவரோடு கூட என்ன செய்யறாங்க? வந்தார்கள். விதவையா இருக்கிறார். ஆனா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த மகன் என்ன செய்துட்டாரு? மரித்து போனாரு. மரித்து போறதே கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி நீ அழாதே என்று சொல்லி கிட்டே வந்து பாடையை தொட்டார். அதை சுமந்தவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், வாலிபனே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். அல்லேலூயா. ஆண்டவருக்கு நம்மளை நன்றாய் அறிந்தவர். அது மாத்திரமல்ல, நம் மேல ஒரு கர்சனை உள்ளவர், அக்கறை உள்ளவர், மனதுருக்கம் உள்ளவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்னைக்கு பாருங்க, தன்னுடைய நாச்சாரிடத்துல சண்டை போட்டுக்கிட்டு என்ன பண்றாங்க? கோச்சுக்கிட்டு ஆகார் வனாந்தரத்துக்கு அந்த பிள்ளைய தூக்கிட்டு போறாங்க.
வனாந்தரத்துக்கு போற வழியில ஆகாரை பார்த்து தேவதூதர் கேட்கிறார், ஆகாரே நீ எங்க இருந்து வர்ற, எங்க போற? ஆண்டவர் கேட்கிறார், தேவதூதர் கேட்கிறார், நீ எங்க இருந்து வர்ற, எங்க போற? ஆகாருடைய நிலைமையை பாருங்க. தன்னுடைய நாச்சியார் இடத்துல இருந்து அவங்க எப்படி போறாங்க? கோவப்பட்டு போறாங்க. ஆனா ஆண்டவர் பாருங்க, அந்த வனாந்தரத்துல அவங்க கடந்து போன அந்த பாதையை கவனித்து, அந்த அம்மாவுடைய கண்ணீரை அவர் கவனித்து, அவர் நின்று, நீ எங்கம்மா போற, நீ எங்கிருந்து வர? அவருக்கு தெரியாதா? அவளுக்கு தெரியாதா? நன்றாய் தெரியும். ஆனாலும் என்ன செய்யறாரு? கேட்கிறாரு. அப்போ ஆண்டவர் அந்த இடத்துல பார்த்து அவள் மேல அவர் என்ன செய்யறாரு? மனதுருகிறாரு. அவளுக்கு அந்த இடத்துல வனாந்தரத்துல அற்புதத்தை செய்தாரா இல்லையா? செய்தார். அவர் பாருங்க, ஒரு விதவையை கூட அவர் என்ன பண்ற, வித கவனிக்க எல்லா, இன்னைக்கு நிறைய பேர் விதவைகள்னா கவனிக்க மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் என்ன செய்யறாரு? அவர்கள் மேல அவர் தகப்பன் அற்றவர்களா இருந்தாலும் அவர்களுக்கு தகப்பனாய் இருக்கிறார் ஆண்டவர். தகப்பனற்ற பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கிறார் ஆண்டவர்? தகப்பனாய் இருக்கிறார். விதவையின் மேல கரிசனை உள்ளவராய் இருக்கிறார். அதுதான் சங்கீதம் 68:5 வாசித்து பாருங்களேன். சங்கீதம் 68:5, 60.
தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாய் இருக்கிறார்.
ஆ. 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 எவ்வளவு அந்த வசனத்துல பாருங்க, எவ்வளவு அழகா போட்டிருக்குது. 68:5.
தம்முடைய பரிசுத்த
தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன்
திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும்
திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும்
விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாய் இருக்கிறார்.
விதவைகளுக்கு எப்படிப்பட்டவரா இருக்கிறாரா? நியாயம் விசாரிக்கிறவரா இருக்கிறார். நியாயம் விசாரிக்கிற தேவன், திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனாய் இருக்கிற நம்முடைய ஆண்டவர். அதனாலதான் அவர் சொன்னாரு, அந்த அம்மாவுடைய கண்ணீரை பார்த்தாரு, உடனே என்ன பண்ணிட்டாரு? ஐயோ இந்த அம்மா தனியா இருந்தா இன்னும் அதிகமா கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய என்ன பண்ணாரு? உயிரோட எழுப்பிட்டார். யாத்ராக புஸ்தகம் 22வது அதிகாரம் 22வது வசனம் 23வது வசனத்தை படிங்களேன்.
அவர்களை விதவையையும் திக்கற்ற பிள்ளைகளையும் ஒடுக்காமல் இருப்பீர்களாக.
ஆமென். இன்னைக்கு நிறைய பேர் ஒடுக்குவாங்க, விதவைகளையோ திக்கற்ற பிள்ளைகளையோ ஒடுக்குவாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, விதவைகளையோ திக்கற்ற பிள்ளைகளையோ என்ன செய்யக்கூடாதான்? ஒடுக்காமலும் ம்.
அவர்களை எவ்வளவாகிலும் ஒடுக்கும்போது அவர்கள் என்னை நோக்கி முறையிட்டால்,
ஆ. ஆ. ம். பாருங்க, நீ அவர்களை எவ்வளவாகிலும் ஒடுக்கும் பொழுது அவர்களை என்னை நோக்கி முறையிட்டா அவர்கள் முறையிடுதலை நான் நிச்சயமாய் கேட்டு கோபம் உண்டவராகி எங்களை
அவர்கள் முறையிடுதலை நான் நிச்சயமாய் கேட்டு கோபம் மூண்டவராகி உங்களை பட்டயத்தினால்
கோபம் உண்டவராகி உங்களை பட்டயத்தினால் எப்படி கொண்டு செய்வாரா?
பட்டயத்தினால் கொலை செய்வேன்.
பட்டயத்தினால கொலை செய்வாரா? இந்த வசனத்தை படிச்சிருக்கிறீங்களா? நீங்க நிறைய பேருக்கு ஒரு விதவைகளை அற்பமா நினைப்பாங்க, சொற்பமா நினைப்பாங்க, கவனிக்கவே மாட்டாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, அவர்களை, அப்படிப்பட்ட மக்களை, அப்படிப்பட்ட தாய்மார்களை ஒடுக்கிறவர்களுக்கு மேல ஆண்டவருடைய கோபாக்கின அதிகமா வரும். இந்த வசனம் அவ்வளவு அழகா நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே உபாகம புஸ்தகம் 10:18 வாசிங்க. ஒருத்தருக்கு நீதிமொழிகள் 15:25 வாசிங்க.
அவர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைக்கும் நியாயம் செய்கிறவரும் அந்நியன் மேல் அன்பு வைத்து அவனுக்கு அன்னவஸ்திரம் கொடுக்கிறவருமாயிருக்கிறார்.
ஆ, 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 ம், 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 ம். பாருங்க, திக்கற்ற பிள்ளைகளுக்கு விதவை மேல நியாயம் விசாரித்து அந்நியர்கள் மேல என்ன அன்பு வைத்து அன்ன வஸ்திரத்தை என்ன பண்றாரா? தருகிறார். நம்முடைய ஆண்டவர் அவ்வளோ நல்ல தேவன், கரிசனை உள்ள தேவன். நீதிமொழிகள் 15:25 சொல்லுகிறது.
அகங்காரியின் வீட்டை கர்த்தர் பிடுங்கி போடுவார், விதவையின் எல்லையையோ நிலைப்படுத்துவார்.
ஆ, ஆ, ம், ம். அகங்காரி, அகமான வார்த்தைகள், அகமான பழிகள், அநியாய பழிகள், அப்படியெல்லாம் ஒரு காரியத்தை யாராவது ஒருத்தர் அப்படி செய்தா அந்த கைப்பெண்ணா இருந்த அந்த அம்மாவுடைய நிலைமையை அவர் பார்த்தாரு. அந்த அம்மாவுடைய தனிமை அவர் கவனித்தாரு. அந்த பையன் மரித்து போன அந்த பிள்ளைய அவர் என்ன பண்ணாரு? உயிரோட எழுப்பி அந்த அம்மாவுக்கு, தாய்க்கு ஒரு ஆறுதலாக அந்த பிள்ளையை வைத்தார். நம்முடைய ஆண்டவர் மனதுருக்கம் உள்ளவர். அப்படியாக தான் அவருடைய தனிமையான காரியங்களை, தனிமையா இருக்கிற ஒரு விதவை போல தனிமையாய் வாழ்கிற மக்களுக்கு அவர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் ஒரு ஸ்பெஷல், அவங்க மேல ஒரு ஸ்பெஷலான ஒரு அக்கறை செலுத்தக்கூடியவராய் இருக்கிறார். அதனாலதான் சொல்றேன், ஒருவேளை அவர்களை தவறான முறையில யாரா பேசுனா கண்டிப்பா என்ன பண்ணுவாரு? பட்டயத்தை எடுப்பார். பட்டயத்தை எடுப்பானா சொல்லியிருக்கு, வெறும் பட்டயத்தை மட்டும் எடுத்துருவாரா? என்ன பண்றாரு? கொலையே பண்ணிடுவார். அநியாய பழி சொன்னீங்கன்னா.
ஏதோ பாவம்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு அந்த சகோதரி மேல அக்கறையா ஒரு வேளை பேசலாம். இந்த விதவைகள் மேல ஆதி அப்போஸ்தலருடைய காலங்களில் திருச்சபைகள், ஆதி திருச்சபைகள்ல உள்ள தசம பாகங்களை, இந்த தசம பாகங்கள்ல ஒரு பகுதியை இந்த விதவைகளுக்கு என்ன செய்வாங்களாம்? கொடுப்பாங்க. அதுவும் இந்த காலம் வரையிலும் இதுவரையிலும் அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. வேதத்துல வாசித்து பாருங்க, உபாக புஸ்தகம் 14:28, 29 வாசிங்களேன். 28, 14, 28, 29.
மூன்றாம் வருஷத்தின் முடிவிலே அவ்வருஷத்தில் உனக்கு வந்த பலன் எல்லாவற்றிலும் தசம பாகத்தை பிரித்து உன் வாசல்களில் வைக்க கடவாய்.
ஆ. ம். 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 பாருங்க, அந்த தசம பாகத்தை பிரித்து உன் வாசல்ல என்ன செய்யணுமா? வைக்க கடவாய். ம்.
லேவியனுக்கு உன்னோடே பங்கும் சுதந்தரமும் இல்லாதபடியினால் அவனும் உன் வாசல்களில் இருக்கிற பரதேசியும் திக்கற்றவனும் விதவையும் வந்து புசித்து திருப்தி அடைவார்களாக.
ஆ. ம். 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 ஆமென்.
அப்பொழுது உன் கை செய்யும் வேலையிலெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்.
ம். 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 ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். உன்னுடைய தசம பாகங்களை பண்டக சாலையில போடுங்க. அந்த பண்டக சாலையிலிருந்து ஆசாரி அதை எடுத்து அந்த விதவையாய் இருக்கிற, அந்த திக்கற்ற பிள்ளைகளாய் இருக்கிற, அந்த கஷ்டத்தின் வழியில இருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு அந்த தசம பாகத்தை எடுத்து அந்த ஆசாரியன் கொடுப்பான். பாருங்க, இங்க தகப்பனற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனாகவும் விதவைகளின் காரியங்களை விசாரிக்கிறாகவும் நம்முடைய தேவன் இருக்கிறார். 19வது வசனம் சொல்லுது, வாசிங்க அங்கேயே.
நீங்கள்
நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மை என்ன பண்ணுங்க? புசிப்பீங்க. ஒருவேளை அக்கறை செலுத்தினீங்கன்னா, விசாரித்தீங்கன்னா, கவனித்தீங்கன்னா, உதவி செய்தா கர்த்தர் உங்களை என்ன பண்ணுவாரு? அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்தது அவருக்கு உதவி செய்கிறவர்களை அவர் என்ன செய்றாரு? ஆசீர்வதிக்கிறார். இன்னும் ஒரு வசனத்தை வாசிங்களேன், அதே பார்த்தோம்னா எரேமியா 7:6-7 வாசிங்க. எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 7வது அதிகாரம் 6வது வசனம்.
பரதேசியையும் திக்கற்றவனையும் விதவையையும் ஒடுக்காமலும் குற்றமில்லாத இரத்தத்தை இந்த ஸ்தலத்திலே சிந்தாமலும் உங்களுக்கு கேடுண்டாக அந்நிய தேவர்களை பின்பற்றாமலும் இருப்பீர்களாகில், அப்பொழுது நான் உங்கள் பிதாக்களுக்கு கொடுத்த தேசமாகிய இந்த ஸ்தலத்திலே உங்களை சதா காலமும் குடியிருக்க பண்ணுவேன்.
ம். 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 ஆ. ம். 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 ஆ. ம். ம். ஆமென். ம். ஆ. ஆ. ம். ஆமென். ஒடுக்காமல் இருங்க.
நீங்க அவர்கள் என்ன செய்யக்கூடாது, ஒடுக்காம இருங்க. கண்டிப்பா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாத்தீங்களா, அந்த பிள்ளை செத்து போச்சு, தூக்கிட்டு போறாங்க. கர்த்தர் பார்த்தாரு, அந்த அம்மாவுடைய மேல மனதுருகிட்டாரு. மனதுருகி அந்த பாடையை தொட்டு என்ன பண்ணாரு, அந்த வாலிபனை எழுப்பிட்டாரு. அப்படிப்பட்ட வல்லமை உள்ள தெய்வத்தை நாம் ஆராதனை செய்கிறோம். நாம் நிறைய நேரங்களில் ஒரு வேளை ஆவியானவர் இந்த கால வேளையில ஏன் இந்த வார்த்தை சொல்லுகிறார்னு எனக்கு தெரியல. எத்தனை பேர் ஒடுங்கி உட்கார்ந்து அழுகிறான்னு தெரியாது. அந்த கண்ணீருக்கு நீங்க பதில் சொல்லணுமா? பதில் சொல்லணும். அந்த கண்ணீருக்கு நம்ம யாருமே ஒரு கார்னரா இருக்கக்கூடாது. தயவு செய்து உங்களை சீர்படுத்தி கொள்ளுங்க. இல்லையென்றால் கஷ்டப்பட வேண்டிய நிலைமை வரும். அடுத்த ஒரு வசனம், அடுத்த ஒரு காரியம் சொல்றாரு. விதவைகளையும் அனாதைகளையும் துன்பப்படுத்துகிறவர்கள் அவர்களை கொள்ளையடித்து அதன் மூலமாய் ஆதாயத்தை தேடுகிறவர்கள். நான் விதவைக்கு கொடுக்கிறேன், ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், ஏழை பிள்ளைகளுக்கு கொடுக்கிறேன்னு சொல்லி அப்படியே காசை சேகரிச்சு அதுல ஒரு பங்கெடுத்து சாப்பிட்டேன்னா கஷ்டம். அதுவும் கடவுளுக்கு பிடிக்காது. யாத்திராகமம் 22:24 வசனத்தை வாசித்து பாருங்க. சங்கீதம் 94:6 வாசிங்க.
விதவையையும் பரதேசியையும் கொன்று திக்கற்ற பிள்ளைகளை கொலை செய்து, கர்த்தர் பாரார், யாக்கோபின் தேவன் கவனியார் என்று சொல்லுகிறார்கள்.
பாத்தீங்களாமா? கர்த்தர் பாக்குறா, பாரார், அவர் கவனிக்கல, அவர் பாரார். அவர் என்ன பாத்துக்கிறாரு? கடவுளா பாக்குறாரு. நிறைய பேரை சொல்லுவோம்ல. ஆனா வேதம் எவ்வளவு அழகா சொல்லப்பட்ட காரியம். அடுத்த வசனத்தை வாசிங்க.
ஜனத்தில் மிருக குணமுள்ளவர்களே, உணர்வடையுங்கள். மூடரே, எப்பொழுது புத்திமான்கள் ஆவீர்கள்?
மிருக குணமுள்ளவர்களே என்ன செய்யுங்க?
உணர்வடையுங்கள்.
உணர்வடைங்க.
மூடரே, எப்பொழுது புத்திமான் ஆவீர்கள்?
மூடரே, எப்பொழுது நீங்க புத்திமான் ஆவீங்க? எப்பொழுது உங்க கண்கள் திறக்கப்படும்? ஒரு பரிதாபம் இல்லையா? ஒரு கரிசனை இல்லையா? ஒரு அக்கறை இல்லையா? அந்த குழந்தைகளை குறித்த ஒரு கவலை இல்லையா? எப்படி பேசுறாரு பாருங்க ஆண்டவர்.
காதை உண்டாக்கினவர் கேளாரோ? கண்ணை உருவாக்கினவர் காணாரோ?
காதை உண்டாக்கினவர் கேளாரோ, கண்ணை உண்டாக்கினவர் பாராரோ?
காணாரோ?
பார்க்காமையா இருக்கிறாரு? ஆகார பார்த்தாரு. எங்க? வனாந்தரத்துல. அந்த அம்மா அழுது போறாங்க, நாச்சரத்துல சண்டை போட்டுட்டு போறாங்க.
அந்த குழந்தைய தூக்கிட்டு போறாங்க வனாந்தர வழியா. பார்த்தாரு, அவர் பார்க்கிறார், கேட்கிறார், கவனிக்கிறார், விசாரிக்கிறார், பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். லூக்கா எழுதின சுவிசேஷத்துல வாசிக்கிறோம் இல்லையா, 18வது அதிகாரத்துல 8வது வசனத்தை வாசிச்சிருங்கம்மா.
சீக்கிரத்திலே அவர்களுக்கு
சீக்கிரத்திலே அவர்களுக்கு நியாயம் செய்வார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆமென். அநீதி உள்ள நியாயாதிபதியா இருந்தாலும் அந்த அவங்க சோர்ந்து போகாதபடிக்கு அவனை அவ்வப்போது அலட்டினபடினால கர்த்தர் என்ன பண்ணாரு? சீக்கிரத்துல என்ன பண்ணாரு? நியாயம் செய்தார். அல்லேலூயா. சீக்கிரத்துல நியாயம் விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, மார்க் எழுதின சுவிசேஷம் 12வது அதிகாரம் 22, 42, 43 வாசிங்க.
ஏழையான ஒரு விதவையும் வந்து ஒரு துட்டுக்கு சரியான 2 காசை போட்டாள்.
ம். ஆ. ம்.
அப்பொழுது அவர் தம்முடைய சீஷரை அழைத்து, காணிக்கை பெட்டியில் பணம் போட்ட மற்ற எல்லாரை பார்க்கிலும் இந்த ஏழை விதவை அதிகமாய் போட்டாள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ம். ம். ஆ. ம். ஆமென். ஆ. ஆமென். அல்லேலூயா. ஆமா, ஆண்டவர் பார்த்தாரு, காணிக்கை பெட்டியில எல்லாரும் காணிக்கை போடுறாங்க. ஆனா அந்த விதவை, அந்த அவங்க என்ன பண்ணாங்க? காணிக்கை பெட்டியில இந்த 2 காசு போட்டாங்க. அதை கர்த்தர் என்ன செய்யறாரு? கவனித்தாரம்மா. வாசிக்கிறோம்ல, காது உண்டு, காது இருக்கிறவ காது கேளாரோ, கண்ணை பார்க்கலன்னு நினைக்கிறோமே. விதவை தாய் போட்ட கண்ணை என்ன பண்ணாரு? 2 காசை பார்த்தாரு. ஆமென். பார்த்தாருமா. என்ன ஒரு ஆச்சரியம்! கடவுள் நம்ம மேல நம்மளை ஒவ்வொருவரையும் கவனிக்கிறார், ஒவ்வொருவரையும் கவனிக்கிறார், எல்லாரையும் பார்க்கிறார், எல்லாரையும் பார்க்கிறார். கவனிப்பதற்காக யாக்கோபு 1வது அதிகாரம் 27வது வசனம் வாசிங்கம்மா.
திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்கிறதும் உலகத்தால் கறைப்படாதபடிக்கு தன்னை காத்து கொள்ளுகிறதுமே பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தியாயிருக்கிறது.
ம். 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 ஆ. ம். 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 மாசு இல்லாத சுத்தமான பக்தி ஆமா அது பிதாவுக்கு முன்பாக. அப்படிப்பட்டவர்களாய் நம்ம நிற்க வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறது. இந்த கால வேளையில மனதுருக்கம் உள்ள ஆண்டவர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் இரக்கத்தை காண்பிக்கிறவர், மனதுருக்கத்தை காண்பிக்கிறவர், அவளுக்காக தகப்பனாக நின்று உதவி செய்கிறவர், விசாரிக்கிறவர், கருணை செய்கிறவர். தேவன் ஒவ்வொருவர் விதத்திலையும் உதவி செய்கிற மக்களையும் கடவுள் என்ன செய்கிறாரு? ஆசீர்வதிக்கிறவர். அவளுடைய காரியங்களிலே அதிக அக்கறை செலுத்துறவளாய் இருக்கிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 17வது வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா,
இவைகள் நடந்த பின்பு வீட்டு காரியாகிய அந்த ஸ்திரீயின் மகன் வியாதியில் விழுந்தான்.
வியாதியில விழுந்துட்டான்.
அவனுடைய சுவாசம் போகும் மட்டும்
அவன் சுவாசம் போகும் மட்டும்
அவனுடைய வியாதி அதிகரித்து கொண்டே இருந்தது.
ம் ம்
அப்பொழுது அவள் எலியாவை நோக்கி, தேவனுடைய மனுஷனே, எனக்கும் உமக்கும் என்ன?
ம் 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 ம்.
என் அக்கிரமத்தை நினைக்க பண்ணவும் என் குமாரனை சாக பண்ணவுமா என்னிடத்தில் வந்தீர்கள் என்றாள்.
பாருங்க, கேட்கிறா. உடனே அவர் என்ன செய்யறாரு? அந்த குழந்தைய என்கிட்ட கொடு. உடனே ஆண்டவர் பாருங்க, சில நேரத்துல ஏன்னா அந்த அம்மா கேட்கவே இல்லை, குழந்தை இல்லையே குழந்தை கொடுங்கன்னு கேட்கவே இல்லை. ஆனா எலியா என்ன செய்யறாரு? அந்த அம்மாவுக்கு தீர்க்க தரிசனத்தின் மூலமாய் குழந்தை என்ன செய்யுது? உண்டாக்கப்பட்டு திடீர்னு அந்த குழந்தை நோய்வாய்ப்பட்டு என்ன பண்ணுது? சாகுது. அது அந்த அம்மா என்ன செய்யறாங்க? இந்த குழந்தை சாகிறது நிமித்தமாக புலம்புறாங்க, செத்தது நிமித்தமாக கவலைப்படுறாங்க. 24வது வசனத்தை வாசிச்சிடலாமா?
அப்பொழுது அந்த ஸ்திரீ எலியாவை நோக்கி, நீர் தேவனுடைய மனுஷன் என்றும் உம்முடைய வாயிலிருந்து பிறக்கும் கர்த்தரின் வார்த்தை உண்மை என்றும் இதனால் இப்போது அறிந்திருக்கிறேன் என்றாள்.
ம் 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 ஆமேன். குறை சொன்னாங்க. எலியாவை பத்தி என்ன பண்ணாங்க? குறை சொன்னாங்க. ஏன் இந்த குழந்தை செத்து போச்சே, உனக்கும் எனக்கு என்ன அப்படின்னு குறை சொன்னாங்க. ஆனா அவர் உயிரோடு எழுப்பிட்ட பிறகு என்ன சொல்றாங்க? இப்ப நீ தேவனுடைய மனுஷன் என்பதை நான் அறிந்திருக்கிறேன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம கூட அப்படிதான். ஏன்னா இந்த 21வது வசனம் சொல்லுது பாருங்க, அந்த பிள்ளையின் மேலே
அந்த பிள்ளை 3 தரம் குப்புற விழுந்து, என் தேவனாகிய கர்த்தாவே, இந்த பிள்ளையின் ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வர பண்ணும் என்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான்.
ம் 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 ஆமென் ஆமென். பாருங்க, அவர் ஜெபம் பண்றார், ஆண்டவரே இந்த பிள்ளைக்கு மீண்டும் உயிரை என்ன பண்ணுங்க, கொடுங்க. ஆனா கொடுத்தாரா? அவரை தேடுறவங்களை, அவரை நோக்கி பார்க்கிறவங்களை அவர் கைவிடவே மாட்டார். செத்து போன அந்த குழந்தை, நோய்வாய்ப்பட்டு செத்து போன அந்த குழந்தை, எலியா தீர்க்க தரிசனத்தில் முறையிடும் பொழுது அவர் ஜெபிக்கிறாரே, அந்த மரித்து போன அந்த குழந்தை திரும்ப என்ன செஞ்சது? உயிரோடு எழுப்பிடுது. கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணார். கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார். பிள்ளையினுடைய ஆத்துமா அவனுக்குள்ள திரும்ப என்ன செஞ்சது? வந்தது. அவன் பிழைத்தான். அல்லேலூயா. 2 ராஜாக்கள் 4:32.
எலிசா வீட்டிற்குள் வந்தபோது, இதோ, அந்த பிள்ளை அவன் கட்டிலின் மேல் செத்து கிடந்தான்.
ம் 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 ம்
உள்ளே போய் தங்கள் இருவருக்கும் பின்னாக அவன் கதவை பூட்டி கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்து கிட்ட போய் தன் வாய் பிள்ளையின் வாயின் மேலும்
ம் ம் அவர் எப்படி ஜெபம் பண்றாரு பாருங்க. அவன் வாய் பிள்ளை வாயின் மேலையும், அவனுடைய கண்கள் அந்த குழந்தை கண்கள் மேலையும், தன் உள்ளங்கைகள் அவனுடைய உள்ளங்கை மேலையும்,
தன் கண்கள் தன் உள்ளங்கைகள் அவன் உள்ளங்கையின் மேலும் படும்படியாக அவன் மேல் குப்புற படுத்து கொண்டான்.
அவன் மேல குப்புற என்ன செய்யறாரு? படுத்துட்டார்.
குப்புற அந்த குழந்தை மேல படுத்துட்டாரு. உடனே அது என்ன செய்யுது பாருங்க.
அப்பொழுது பிள்ளையின் உடல் அனல் கொண்டது.
அப்பொழுது அப்பொழுது பிள்ளையின் உடல் என்ன செஞ்சது? அனல் கொண்டது.
அவன் எழுந்து அறை வீட்டில் இங்கும் அங்கும் உலாவி திரும்ப கிட்ட போய் அவன் மேல் குப்புற படுத்தான்.
அவன் எழுந்து ஆமென். ம் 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 7 தரம் தும்பி தன் கண்களை திறந்தான்.
அப்பொழுது அந்த பிள்ளை 7 தரம் தும்பி தன் கண்களை திறந்தான்.
அல்லேலூயா. உயிரோடு எழுப்புகிறது தான் உயிர்த்தெழுந்த வல்லமை உள்ள தெய்வத்தை தான் நாம் ஆராதனை செய்கிறோம். மார்க் எழுதின சுவிசேஷத்துல 1வது அதிகாரம் 40வது வசனத்துல பாத்தீங்கன்னா 40, 45ல,
அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன்
அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்துல வந்து அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, உமக்கு சித்தமானால் என்ன சுத்தமாக்கு, உம்மால் ஆகும்.
அவரிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று
நம்பிக்கையோட சொல்லிட்டான். ஆண்டவருடைய பாதத்துல ஓடி வந்தான் அந்த குஷ்டரோகி. வந்துட்டாரு. வந்து என்ன சொல்றாரு? உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கு என்று சொல்லி வேண்டிக் கொண்டான்.
என்னை சுத்தமாக்க வேண்டிக் கொண்டான்.
உடனே இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு அவனை எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகன்னு சொல்லிட்டார்.
இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சித்தம் சுத்தமாகு என்றார்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். எனக்கு சித்தம் உண்டுப்பா, நீ நல்லா இருக்கிறதுக்கு. இந்த கால வேளையில, இந்த மாதத்தின் இந்த கடைசி நாளிலே சாக்கு போக்கு சொல்லாம அவருடைய பாதத்துல ஓடி வந்த உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகளே, மகனே, எனக்கு சித்தம் உண்டு, நீ நல்லா இருக்கணும், நீ ஆசீர்வாதமா இருக்கணும், நீ அநேகருக்கு ஒரு ஆசீர்வாதமா இருக்கணும், உன்னை விடுதலையாக்க எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாயிரு. மனதுருக்கத்தின் ஆண்டவர் உங்க பிள்ளைகள் மேலே மனதுருகுவீராக, உங்க பிள்ளைகள் மேலே மன இறங்குவீராக. அவர்களுக்கு என்ன காரியமா இருந்தாலும், எந்த தேவைகளா இருந்தாலும் கர்த்தர் இந்த நாளிலே சந்திப்பீராக. அவருடைய மனபாரங்களை லகுவாக்குங்கப்பா. இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே, இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. உங்க பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திப்பீராக ஆண்டவரே. இந்த வருஷத்தை தொடங்கி 8 மாதங்களை நடத்தின ஆண்டவர் தொடர்ந்து உடைய ஒவ்வொரு நிமிஷமும் அவருடைய கிருபையின் கரத்தால மறைத்து அவருடைய குடும்பங்களையும் பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. தேவைகளை கர்த்தர் சந்திப்பீராக. வந்தவர்களை ஆசீர்வதித்து அனுப்புவீராக அப்பா. சிறு பிள்ளை முதற்கொண்டு பெரியவர்கள் வரையிலும் கர்த்தாவே இந்த நாளுக்குரிய நன்மையினால நிரப்பி அனுப்பும் ராஜா. தேவைகளை சந்தி அவளை ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். சரீரத்துக்கு நல்ல சுக பலனை கட்டளையிடும். ஒருவேளை பலவீனமாய் இருப்பார்களானால் இயேசுவின் நாமத்திலே பலவீனம் நீங்கி போவதாக சுவாமி. விசுவாசத்தோடு நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. சரீரத்தில் காணப்படுகிற எல்லா பலவீனங்களையும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்திலே நிர்மூலமாக்குவீராக அப்பா.
சத்ருவான் கொண்டு வந்த வியாதி எடுத்துக்கொண்டு வெளியேறட்டும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். தொட்டு சுகப்பாக்குவீராக சுவாமி. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். நீர் தொடர்ந்து அற்புதமான காரியங்களை செய்யுங்க கர்த்தாவே. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய தேவைகளை எதுவானாலும் கர்த்தர் சந்திப்பீராக. அவர்களை விடுவித்து காத்துக் கொள்வீராக. சுகத்தை கட்டளையிடுவீராகப்பா. பிறந்த நாளையோ திருமண நாளையோ அனுசரிக்கிற மக்களை ஆசீர்வதி. இன்னும் அநேக பிறந்த நாட்களை கொண்டாடட்டும், அநேக திருமண நாளை கொண்டாடட்டும். ஆயுசு நாட்களை பெருக செய்யும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். உங்களை ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளும். வந்திருக்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய கரம் இருப்பதாக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.